ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் நம்மளோட Passion Fruit செடியில் நிறைய பழம் பழுத்துடுச்சு. அதை எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். செடியெல்லாம் ரொம்ப குளிருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்மளால் வந்து ஆஹ், விட்டு வைக்க முடியாது. நல்ல வேளை பழம் எல்லாம் கூட ரெடி ஆயிடுச்சு. கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதை கொண்டு போயிட்டு நான் வீட்டுக்குள்ளே வச்சேன்னா நாளைக்கே நல்லா ஃபுல்லாக மாறிடும் கலர். அதனால் எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தேன். இங்கே இன்னொன்று இருக்குது. ஸோ அடுத்த வாரம் மறுபடியும் நல்லா குளிர் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழம் கிரவுண்டில் விழுந்துட்டுருக்கு. ஸோ யூஸ்வலாக Passion Fruit வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா அதுவே தானாக விழுந்துடும். இன்னும் கூட ஒரு ஒரு பத்து இருபது இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ரெடி ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த பழம் கூட பாருங்கள், கலர் மாறிடுச்சு. ஸோ கலர் ஓரளவுக்கு நல்லா மாறிடுச்சு. இங்கே இருக்கிற எல்லாமே கலர் மாறிடுச்சு. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வேஸ்ட் ஆகாது இல்லைங்களா? கஷ்டப்பட்டு வளர்த்தது பழுக்காமையே வந்து ஃப்ரீஸுக்கு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். தெரியுதுங்களா கலர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு? அவ்வளோதான். இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி கிடைச்ச Passion Fruit harvest. இன்னும் மேபி இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருஷத்துக்கு அவ்வளோதான்.